மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களை நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கல்லறை பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 840 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 1700 ஸ்கொயர் ஃபீட் ஹெட்ரூமோடு சேர்த்து உங்களுக்கு 3 பெட்ரூமு 86 lakhs வருங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 88 lakhs வருங்க இந்த சைட்டு. நல்லா ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 840 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்கிற வீடு தாங்க. பில்டர் தரப்புலேருந்து இந்த வீடை ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்காங்க. நம்ம உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்றதை பார்ப்போம். இது வந்து சிஎம்டி அப்ரூவ்டு லேண்டு தாங்க. லேண்டில் கட்டின வீடு தான் இது. இந்த வீடு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. 840 ஸ்கொயர் ஃபீட்டு. நல்ல ஒரு பெரிய ரோடு தான். 24 ஃபீட் ரோடு இது. அந்த ரோடில் அமைஞ்சிருக்க வீடு தாங்க. ஸோ மெயின் கேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஸ்கொயர் டியூப் ராடில் ஒரு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் எலிவேஷன் பார்ட்டும் நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான ஒரு எலிவேஷன் தாங்க. உள்ளே என்ட்ரானோன்னா கார் பார்க்கிங் தான் நம்ம பார்க்குறோம். கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். இந்த ஃப்ரண்ட்டில் இங்கே ஒரு சின்ன செட் பேக் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் ஒரு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 11க்கு ஒரு 17ன்ற சைஸில் கார் பார்க்கிங் ஒரு சைஸ் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் அழகாக உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் செட் பேக் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது செட் பேக்கு. செட் பேக்கை போய் பார்த்துருவோம். ஸோ நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பைபாஸு ரொம்ப நியர்பைலேயே உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகிடுங்க. அதுக்கும் உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே லே அவுட்டு தான். இது வந்து பக்கத்துலேயே வந்து நல்ல ஒரு கோல்டன் அப்புலண்ட்ன்ற ஒரு அப்பார்ட்மெண்ட் தான். இந்த ஃப்ரண்ட்டில் ரொம்ப நியர்பைலேயே உங்களுக்கு வந்து மெயின் ரோட் பைபாஸ் இருக்குங்க. வானகரம் டு அந்த மெயின் ரோடு. இது வந்து செட் பேக் விட்டுருக்காங்க. நல்லா ஸ்பேஷியஸான செட் பேக் விட்டு தான் கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி ரொம்ப நியர்பைலங்க. ஸோ பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஸ்கூல்ஸ் வந்து சரோஜினி ஸ்கூல் ஒன்று இருக்குங்க. அது பக்கத்துலேயே தான் இந்த சைட் இருக்குங்க. ஸோ மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு நார்த் ஈஸ்ட் கார்னரில் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்துருக்கிறது ஹால் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. ஹால் ஒரு நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்லாம் பண்ணி பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இன்னும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால லைட் செட்டப்லாம் இன்னும் பண்ணலைங்க. பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஹாலோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 12க்கு ஒரு 15ன்ற சைஸில் ஹாலோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் கிச்சன் சைஸு. கவுண்டர் டாப் வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. அதில் டைல்ஸ்லாம் ஒட்டி அழகாக ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க உங்களுக்கு. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே பண்ணியிருக்கு. இது எல்லாமே ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு இதுவும் மைக்காவும் நீங்களே சூஸ் பண்ணி இந்த கலர் மைக்கா விட்டுங்க அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணிக்கலாம். இது கீழே இருக்க ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குது. ஸோ கீழே பார்த்தாச்சு, மேலே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கீழே வந்து ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் அங்கே பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவுமே வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாகவே பண்ணி கொடுப்பாங்க. சைட்லலாம் உங்களுக்கு வந்து லைட் செட்டப் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்தோம்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்தோம்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சின்ன ஹால் இருக்குங்க. ஒரு ஹால் செட்டப் இருக்குது. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த டோர்லாம் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பெட்ரூமோட ஃபுல் சைஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸ்பாட் லைட்டு எல்லாம் ஃபிட்டிங்லாம் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் தான். இதுலேயும் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க செகண்ட் பெட்ரூம் தான். இதுவும் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. லைட் பிங்க்கு டார்க் பிங்க் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இதில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட் இந்தியன் கிளாசெட்டில் வச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் ஒரு டைல்ஸும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க வெளிச்சத்துக்கு. இது பால்கனி ஏரியா. இந்த பால்கனியோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 9ன்ற சைஸில் பால்கனி ஏரியா இருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். இது ஒரு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை சந்திப்போம். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். பாரதி.